அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இன்றைக்கி மதியான சமையல் பார்க்கலாம். காலையில் பிள்ளைங்களுக்கு இட்லி செஞ்சு கொடுத்து அனுப்பிட்டேன். சாதம் வச்சுருக்கேன். அரிசி ஊற வச்சுட்டேன். அதனால் சாதம் வச்சுருக்கேன். சீக்கிரமாக வெந்துடும். ஒரு அரை மணி நேரம் அரிசியை ஊற வச்சு நம்ம செஞ்சோம்னா ரசம் கூட்டி போட்டு வச்சுருக்கேன். இப்போ ரசத்துக்கு தாளிப்பு வச்சுட்டு இதுலேயும் மீன் குழம்பு வைக்க போகிறேன். டக்கு டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்தில் சமையல்லாம் முடிச்சிடலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் சீக்கிரமாக முடிச்சிடலாம். ரசம் தாளிப்புக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி இதில் சேர்த்துக்கலாம். ரசம் எப்போதும் போல் தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் தட்டி சேர்த்து புளி கரைச்சல் கொஞ்சம் சேர்த்து மஞ்சள் தூள் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க விட்டு வச்சுருக்கேன். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ரசம் நுரக்கட்டி வரும்போதே ஆஃப் பண்ணிக்கணும். ரசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தாளிப்பு சேர்த்தாச்சு. ரசத்தை அப்படியே மூடி வச்சிடலாம். அடுத்தது மீன் குழம்பு வைக்கலாம். வாணலில் அதே வாணலில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதோ கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வெந்தயம் சேர்த்து செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகாய், பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா சுவையாக இருக்கும். ஒரு அஞ்சாறு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சுருண்டு வர வதக்கி வதக்கி விட்டு மீன் குழம்பு வச்சோம்னா நல்லா வாசமாக இருக்கும். சாப்பிடவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி சங்கரா மீன் தான் வாங்கியிருக்கேன். சங்கரா மீன் குழம்பு தான் இப்போ நான் வைக்கிறேன். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கி பொடியாக சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வதங்கி வரும் நல்லா. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா நல்லா சுவையாக இருக்கும். மிளகாத்தூள் சேர்த்ததும் கம்மியான தீ வச்சுட்டு மிளகாத்தூளை இதிலே கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த மிளகாய்த்தூளில் இருக்கிற பச்சை வாடெல்லாம் போயிடும். கலந்து விட்டுட்டு புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு இதை பாருங்க எடுத்து கரைச்சி சேர்த்துக்கலாம். பழைய புளின்றதுனால கொஞ்சமாக சேர்த்தா போதும். அந்த புளியிலே ஒரு ரெண்டு வாட்டி ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு விட்டு நல்லா கரைச்சி சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இந்தாண்ட சாதம் ரெடி ஆகிடுச்சு. வடியில் விட போகிறேன். சாதம் எப்பயுமே வடித்து தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
குக்கரில் தான் வைக்க மாட்டேன். அவ்வளோ சீக்கிரம் குக்கரில் வச்சு சாப்பிட மாட்டோம். சாதம் வடியில் விட்டுட்டேன். மீன் குழம்பு நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ அதில் மாங்காய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாதி மாங்காய் உடச்சி நான் சாப்பிட்டுட்டேன். பாதி மாங்காய் பிள்ளைங்களுக்கு வச்சுருக்கேன். அதில் இருக்க உள் கொட்டையை மட்டும் போட்டிருக்கேன். மீன் குழம்பு வைக்கிறப்ப மாங்காய் போட்டோம்னா சுவையாக சூப்பராக இருக்கும். இதுக்கு வாய்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அதுங்காட்டி கணவர் வந்துட்டாங்க. அவங்க வந்தால் கொஞ்ச நேரம் டிவியில் நியூஸ் என்ன வச்சு கேட்பாங்க. அதனால சரி வாய்ஸ் கொடுக்கலான்னு வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். குழம்பு கொதிக்கிறதுங்காட்டி முறுக்கு சாப்பிட்டேன். தீபாவளிக்கு அரைச்ச மாவு இருந்தது. அதில் சுட்ட முறுக்கு ஒரு பத்து முறுக்குக்காகவும் அதிலேருந்து ஒரு முறுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா ஏடு படிஞ்சு கொதிச்சு வரும் மீன் குழம்பு. அதுக்கப்புறமா மீன் போட்டோம்னா நுரக்கட்டிலாம் வராமல் மீன் குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். கம்மியான தீயிலே வச்சு மீன் போட்டதும் ஒரு கொதி லேசாக வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மீன் போட்டு ஒரு கொதி வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா சுவையான சூப்பரான ஒரு சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி மதியானம் சுட சுட சூப்பரான சுவையான மீன் குழம்பு, சுட சுட சாதம், ரசம், அது கூடவே குடிக்க தண்ணி. இதுதாங்க இன்றைக்கி மதியானம் சமையல். நானும் என் கணவரும் உட்காந்து சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இதை மாதிரி சுட சுட மீன் குழம்பு சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். பாய்.